முன்னாள் அமைச்சர்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர். இளையராஜாவுக்கு பத்து முறை தொகு தொகுப்புரை வழங்கியுள்ளார். பட்டிமன்றம் இருநூத்தி ஐம்பது பட்டிமன்றத்திற்கு தொகுப்புரை வழங்கியுள்ளார். நடுவராக இருநூத்தி ஐம்பது பட்டிமன்றத்தில் இருந்துள்ளார். கவியரங்கம் ஐநூறு கவியரங்கம் தலைவராக இருந்திருக்கிறார். அதேமாதிரி நூற்றுக்கும் மேல் விருதுகள் பெற்றவர். சென்னையில் கலை இலக்கிய சினிமா சினிமா நிகழ்வுகள் உட்பட பல வல்ல வல்லமை பெற்றவர். கண்ணதாசன் கலை இலக்கிய பேரவை தலைவர் மதிப்புக்குரிய அரிமா அரிமா செல்வம் சிந்தைவாசன் ஐயா அவர்களை தொகுப்புரை வழங்க வருக வருக என வரவேற்கிறேன்.
எழுத்துக்களை நேசிப்பவர்கள் மத்தியிலும் கவிதைகளை வாசிப்பவர்கள் மத்தியிலும் நூல்களை இந்த உலகத்திற்கு தந்து நூலாசிரியராக இருப்பவர்கள் மத்தியிலும் இங்கே அருமையான புகைப்படங்களை எடுத்து கொண்டிருக்கின்ற புகைப்பட நிபுணர்கள் அருகிலும் ஆன்மீகத்திலே மின்னுகின்ற சுடரொளியாக இருக்கின்ற ஆன்மீகாளர் மத்தியிலும் அரசியலே அமைதியாக தன்னுடைய பயணத்தை துவக்கியிருக்கின்ற எவ்வளோ சாதாரண மனிதரில் ஒரு சரித்திர மாமனிதர் நம்மோடு இருப்பது நமக்கு பெருமை. அவருடைய ஊரை சொன்னாலே அவரை சொல்ல தேவையில்லை. அந்த அளவிற்கு அமைதியிலும் ஆற்றலிலும் திறமையிலும் சிரித்த முகத்தோடு சிந்திக்க வைக்கின்ற அந்த சிந்தனையாளருக்கு ஒரு பலமான வாழ்த்துக்களை தந்து அவரை மேடையில் அமரும்படி அன்போடு அழைக்கின்றேன். இதே போல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுகின்ற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு சிறப்பானவர்கள். நான் ஏன் அவரை முதல்ல சொன்னேன்னா, தமிழுக்கு அரசர் அவர், தமிழரசர். அந்த வகையிலே அவரை நாம் அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கிறோம். நமக்கு பெருமை இல்லை, கோவிந்தராஜ் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு ஆறு மாதங்கள் கடுமையான உழைப்பு, உழைத்தால் தான் உழைப்பே என்பது உயர்வு என்பதைப் போல இதை எப்படி வடிவமைக்க வேண்டும் என்று எனது மரியாதைக்குரிய அரு